இன்று சின்னசேலம் மூங்கில்பாடியைச் சார்ந்த மரியாதைக்குரிய திரு. நடராஜன், திருமதி தேன்மொழி அவர்களின் மகன்கள் சபரீஷ், காவ்யா, பிரபாகர் அவர்கள் கருணை உள்ளன்போடும் மற்றும் குழந்தை மென்ஷிகா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டும் நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். குழந்தை மென்ஷிகா மற்றும் அவர்கள் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. நன்றி.
வாழ்க. பையனாக நல்லா படிக்கணும், நல்லா படிப்பு ஏறணும், படித்து நீ இப்போ வேலைக்கு போகணும். உங்கள் சனம் அப்பா அப்பா அம்மா அத்தனை பேரும் சுகமாக இருக்கணும். நீ நல்லா எங்களுக்கு வயிறார சாப்பாடு கொடுத்தீங்க, நாங்கள் வயிறு நிறைய சாப்பிட்டோம், நல்லா இருக்கணும் ஆண்டவரே.
பிறந்த நாள் கொண்டாடும் திரு நடராஜன் சார், திருமதி தேன்மொழி மேம் இவர்களின் பேத்தி மென்ஷிகா ஸ்ரீவிற்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.